ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 86வது பாடல். இந்த பாடல் ஆயுத பயம் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். மாலயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெண்காலன் என்மேல் விடும்போது வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. அபிராமி பட்டர் மரணத்தின் வாசலில் நின்று கொண்டு பேசும்போது அன்னை வந்து மரணத்தின் வாசல்ல காலன் அவரை வந்து பிடிக்கும்போது அன்னையோட காட்சி கிடைக்க வேண்டும் வேண்டி இந்த பாடலை பாடுறாங்க. அந்த அன்னை திருக்காட்சியை காண வேண்டும், அந்த அன்னையோட அழகை தரிசிக்க வேண்டும்னு வேண்டிக்கிட்டு இந்த பாடலை நீங்களும் பாடிவாங்க. உங்களுக்கும் அன்னையோட காட்சி கிடைக்க பெறுவீங்க. அபிராமி அந்தாதி பாடலை நம்பிக்கையோடு வேண்டி அபிராமி அன்னையை வேண்டி தினமும் சொல்லிவாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.